கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொன்ற சந்தேக நபர் கொலைக்கு பிறகு கல்பிட்டிக்கு தப்பி செல்லும்போது வெளிநாடுகளுக்கு 3 அழைப்புகளை மேற்கொண்டுள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வெளிநாட்டில் வசிக்கும் 3 இலங்கை பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் இந்த அழைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மகரகமைவை சேர்ந்த சமிந்து தில்ஷான் பிரியுமாங்க கண்டனாராஜ் என்று அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர் 15 மில்லியன் ரூபாய் பணத்துக்கு ஒப்பந்த கொலையை செய்துள்ளதாக புலனாய்வாளர்களிடம் கூறியுள்ளார். கொலைக்கான ஏற்பாடுகள் நடந்த காலப்பகுதியில் அவர் கடுவலையில் உள்ள ஒரு விடுதியில் தங்கியிருந்துள்ளார். அங்கு ஒப்பந்தக்காரர்களால் போலியான இலங்கை வழக்கறிஞர் சங்க அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளதாகவும் கொழும்பிலிருந்து கல்பிட்டிக்கு தப்பி செல்லும் வேன் மற்றும் அங்கிருந்து இந்தியாவுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளும் அவர்களால் செய்யப்பட்டிருந்ததாக கொழும்பு குற்றப்பிரிவு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சந்தேக நபரின் கையடக்க தொலைபேசி போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அதிலிருந்து எடுக்கப்பட்ட அழைப்பு விவரங்களை புலனாய்வாளர்கள் ஆராய்ந்து வருவதாகவும் குற்றப்பிரிவு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கொலையுடன் தொடர்புடைய மற்றைய பெண்ணை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். 24 வயதான செவ்வந்தி என்ற பெண் வெளிநாடுகளில் உள்ள போதைப்பொருள் கடத்தல் கும்பல் கடத்தல் தலைவர்களுடன் நெருக்கமானவர் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பெண் திட்டமிட்டபடி இந்தியாவுக்கு தப்பி சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.